நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கூட்டுறவுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்களுக்கு பொது மருந்துகளையும் குறைந்த விலையில் கிடைக்க செய்யும் வகையில் இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி விலையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் மூலம் முதற்கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் மருந்தகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியத்தில் முதல்வர் மருந்தகத்தை மேல்மலையனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், மத்திய ஒன்றிய செயலாளர் நாராயணமூர்த்தி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வராஜ், மாவட்ட கவுன்சிலர் சாந்தி சுப்பிரமணியம், செல்வி ராமச்சந்திரன், செக்ரட்டரி வீரமுத்து பவானி மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.